அன்று ஞாயிற்றுக்கிழமை. மெதுவாக எட்டு மணிக்கு எழுந்து டிஃபன் சாப்பிட்டு விட்டு கரிகாய் வாங்கி வர ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு சிவா வெளியே சென்ற பத்து நிமிடத்தில் ரமாவும் ரேணுவும் சிவா வீட்டிற்குள் உற்சாகமாக நுழைந்தனர். நளினி ஹாலில் பூக்கட்டி கொண்டு அமர்ந்திருப்பதைக் கண்டு மேலும் உற்சாகமாக ரமா ஐ மணி என்றாள். எந்தவித உணர்ச்சியும் இல்லாமல் நிமிர்ந்த நளினி ம் என்றபடி பூக்கட்டுவதை தொடரவே உற்சாகம் சட்டென்று அடங்கியது சகோதரிகளுக்கு. வந்தவர்களை வா என்று அழைக்கும் நாகரீகம் கூட இல்லாத இந்த பெண் என்ன வித்தியாசமான பிறவியோ என்று நினைத்த சகோதரிகளுக்கு சிவாவை நினைத்தால் மிகவும் பாவமாக இருந்தது. என்ன மண்ணி, நாங்கள் இங்கே வந்தது உங்களுக்கு பிடிக்கல போல் இருக்கே, நீங்களாக நினைப்பதற்கு நான் பொறுப்பாள் இல்லை என்று திமிராக பதில் அளிப்பவளை பார்க்க பார்க்க எரிச்சலாக வந்தது. போன முறை நாங்கள் இங்கே வந்தப்போ கூட எங்களை வான்னு கூப்பிடாம துணி காய வைக்க மாடிக்கு போயிட்டீங்க. எங்களுக்காக அண்ணா கடனாளி ஆகிவிட்டதப்போ எங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வராதா மண்ணி? புரிந்தால் சரி என்று முணுமுணுத்தவளை பார்க்கவே ரமா ரேணுவிற்கு ஆத்திரமாக வந்தது. அண்ணாவிற்காக இவளை சகிக்க வேண்டியிருக்கிறது. இவளை பாம்பென்று அடிக்கவும் முடியவில்லை, பழுதென்று ஒதுக்கவும் முடியவில்லை. இவள் திமிருக்கு சரியான பதிலடி கொடுக்க நினைத்த ரேணு வாயை திறக்கவும் சிவா வீட்டிற்குள் நுழையவும் சரியாக இருந்தது. ஹாய் வானரங்களா, எப்போ வந்தீங்க? உற்சாகமாக கேட்டபடி நுழையும் அண்ணாவை ஓடிச் சென்று கைகளை பிடித்து தொங்கி, வாண்ணா, என்ன ரொம்ப பிஸியாக இருக்க, ஞாயிற்றுக்கிழமையில கூட? வாரத்துக்கு வேண்டிய காய்கறிகளை வாங்கி வரலைன்னா சாப்பாடு கிடையாதுன்னுட்டா அவங்க மன்னி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டா. ஹோம் மினிஸ்டர் பேச்சை மீற முடியுமா? நீயே சொல்லு. ஏய் ஏய் என்னவா நடிக்கிற நீ, ஆஸ்கார் அவார்டுக்கு சிபாரிசு செய்யலாம் உன்னை. கலகலவென்று சிரிப்பொலியால் மனம் லேசானான் சிவா. தங்கைகள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து பூரித்து போனான். எங்கடி என் அப்பாவி மாப்பிள்ளைங்களை காணோம், தனியாவா வந்தீங்க?
இதோ வந்துட்டோம் என்று கோரசாக சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்த மாப்பிள்ளைகளை தழுவி வரவேற்றான். நாங்கள் இந்த ஏரியாவில் ஒரு இடம் பார்க்கலான்னு வந்தோம், நாங்களும் அண்ணாவை பார்க்க வரோன்னு அக்காவும் தங்கையும் கிளம்பி வந்துட்டாங்க. கலகலப்பாக பேசிய மாப்பிள்ளைகளை பார்க்க சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்தது சிவாவிற்கு. அரட்டையும் கலகலப்புமாக நேரம் போவதே தெரியவில்லை. நளினி இது எதிலும் கலந்து கொள்ளாமல் உள்ளே சென்று படுத்து கொண்டாள். அண்ணா வாயேன், லஞ்சுக்கு வெளியே ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போகலாம், மண்ணியை கிளம்ப சொல்லு ரமா சொல்ல உற்சாகமாக உள்ளே ஓடினான் சிவா. ஏய் நளினி வா வா கிளம்பு, வெளியே போய் சாப்பிடலாம். நான் வரல, எனக்கு தலைவலி உயிர் போகுது. வெளியே போனால் எல்லாம் சரியாயிடும் வாயேன் கெஞ்சினான். ஏன் அத்தனை பேர் சாப்பிட்ட பில்லையும் உங்கள் தலையில் கட்டவா? நான் வரல. சி, நீ மாறவே போகிறதில்லை, என் தலைவிதி. சோகமாக வெளியே வந்த சிவாவை பார்க்க வேதனையாக இருந்தது சகோதரிகளுக்கு. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை மாப்பிள்ள, காலையிலேருந்தே தலைவலி வேற. நீங்கள் போயிட்டு வாங்க மாப்பிள்ள, அடுத்த முறை கண்டிப்பாக எல்லாரும் போகலாம். சிறிது நேரம் பேசிவிட்டு அரை மனதாக கிளம்பினார்கள் ரமா ரேணு தம்பதியர். வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்த சிவா ஹாலில் தங்கைகள் கொண்டு வந்திருந்த கட்டைப்பை நிறைய பழங்களை எடுத்து பார்த்து கொண்டிருந்த நளினியை பலாரென்று அறைய வேண்டும் போல் இருந்தது. கமலா ஆரஞ்சை உரித்து சாப்பிட்டு கொண்டு இருந்த மனைவியை பார்க்கவே அருவருப்பாக இருந்தது. இப்ப தலைவலி சரியாயிடுச்சா? அவ கொண்டு வந்ததை மட்டும் இப்படி வெக்கமே இல்லாம சாப்பிட்றியே, இதெல்லாம் சும்மா ஓசிலையாவா வாங்கியிருப்பா? காசு காசுன்னு பேயா அலையிறியே, சி என்று ஆவேசப்படும் கணவனை திரும்பியே பார்க்காமல், நானா வாங்கிட்டு வர சொன்னேன் அலட்சியமாக சொல்லிவிட்டு எழுந்தே உள் உள்ளே சென்றாள். சி என்று கோபமாக வெளியே சென்று விட்டான் சிவா.